ஒரு நாள் ஒரு சிங்கம் காட்டில் இருந்த ஒவ்வொரு விலங்கையும் கத்தி சிரார்த்தி பயமுறுத்தியது. சிங்கமுகம், நான் தான் இங்கு ராஜா. எல்லோரும் எனக்கு அஞ்ச வேண்டும். விலங்குகள் அனைத்தும் அதனால் பயந்து ஓடின. நரி மட்டும் அமைதியாக இருந்தது. அவன் சிங்கத்திடம் சென்று சொன்னது, குள்ளநரி முகம், நீ ராஜா என்பதை எங்கள் அனைவரும் ஏற்கிறோம். ஆனால் ராஜா என்பவன் பாதுகாவலனாக இருக்க வேண்டும், பயமுறுத்துவதில்லை. சிங்கம் சிரித்துவிட்டு சொன்னது, சிங்கமுகம், அது உண்மைதானா? நான் அப்படிதான் இருக்க வேண்டுமா? நரி அதை விளக்கிக் கொடுத்தது. அன்று முதல் சிங்கம் விலங்குகளிடம் மென்மையாக நடந்து கொண்டது. அது உண்மையிலேயே ஒரு நல்வாழ்வின் தலைவராக மாறியது. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. ஒளி வீசும் நட்சத்திரம். நற்பாடம் மாரல். மிகவும் வலிமையானவரும் மற்றவரிடம் கருணையாக நடக்க வேண்டும், அதுவே உண்மையான தலைமை.